Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் ஆஷாட நவராத்திரி முதல் நாள் எப்படி ஆரம்பமாச்சு அப்படிங்கிறத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டே அப்படிங்கிறதால கொஞ்சம் பதட்டமாகவே போச்சு. ஏன்னா டைமுக்கு வந்து எல்லாம் செஞ்சிடணும். முதல் நாள் வந்து கலசம் வைக்கிற ஒர்க் இருக்குது இல்லையா, அதனால அந்த ஒர்க் எல்லாம் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹரி பரியாக போகிற மாதிரி இருந்துச்சு. நாலரை மணி போல் எழுந்து என்னோடய ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் போல் தூறல் வந்து போட்டுகிட்டே தான் இருந்துச்சு. கோலம் போட போடவே லேசாக வந்து கலைஞ்சிருக்கும். அதை வீடியோவில் கூட காட்டியிருப்பேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நிலைவாசலில் கோலம் போட்டேன். கையோடவே குழந்தைங்க வந்து அவங்க வேலையை வந்து காமிச்சிட்டாங்க. களைச்சும் விட்டாச்சு. வேறு என்ன பண்ணுறது, அப்படியே வந்து தீபம் ஏற்றி தூப ஆராதனை காட்டிட்டு அம்பாளை வந்து வீட்டுக்குள்ளே அழைக்கணும் இல்லையா. ஸோ அவங்களுக்காக முதல்ல வெளியிலேருந்து தீபம் ஏற்றிட்டு போகணும். எப்போவுமே எந்த ஒரு பூஜை செய்கிறதா இருந்தாலும் இப்போ நம்ம அம்பாளை உள்ளே வர வைக்கணும் அப்படின்னா வெளியில இருந்து தான் தீபம் ஏற்றிட்டு போகணும். பொதுவாகவே வெளியிலேருந்து தான் தீபம், நம்ம நார்மலாக ஏற்றுற விளக்கு கூட வெளியிலேருந்து தான் எடுத்துகிட்டு போகணும். ஸோ உள்ளே வந்து பூஜை பண்ணிவிட்டு அடுத்து வெளியில் வரக்கூடாது எப்போவுமே. ஸோ வெளியில் தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே அம்பாளை பிரதிஷ்டை செய்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு வாழை இலையில் பச்சரிசி நிரப்பி இரண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏற்றி கலசம் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கலசம் எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன் ஆல்ரெடி. இப்போ வந்து கலசத்தில் சுத்தமான தண்ணி எடுத்துட்டு அதை வந்து நம்ம கங்கா ஸ்தல த தீர்த்தமாக வந்து நினச்சிக்கணும். எப்போவுமே நம்ம தண்ணி வந்து எல்லாருக்கும் கங்கை தீர்த்தம் அப்படிங்கிறது கிடைக்காது. நம்ம வீடுகளில் இருக்கிற சுத்தமான தண்ணீரையே நம்ம கங்கை தீர்த்தமாக வந்து எடுத்துக்கணும். அதில் வந்து நம்ம மங்கள பொருட்கள் என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா. பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜவ்வாது, அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழம், நம்ம வந்து காயின் வந்து எண்ணிக்கையில் சேர்க்கலாம், ஐந்து, ஏழு, ஒன்பது அப்படி. அதுக்கப்புறம் தங்க நாணயம் இருந்தால் போட்டுக்கலாம். இது எல்லாமே நம்முடைய விருப்பம்தான். கலசம் வந்து பரிபூரணமாக ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி ஒரு வெற்றிலை வைத்து அதில் வந்து கற்பூரம் அப்படிங்கிறது ஏற்றணும். இந்த கற்பூரம் ஏற்றி அம்பாலை அதில் ஆவாகனம் செய்ய போகிறோம். அதுக்காக அம்பாலை வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சு அம்பாலை வர வைக்கணும்.
அதுக்காக நான் அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து சூடம் ஏற்றி அதில் அம்பாலை பிரதிஷ்டை செய்யணும். நம்ம இந்த சூடம் ஏற்றும் பொழுது வாராகி அம்மனை முழு மனசோடு நினச்சி அம்பாலை அதில் அமரச் செய்து, நீங்கள் நிரந்தரமாக இந்த கலசத்தில் பரிபூரணமாக எழுந்தருளி எங்களுக்கு எப்போவுமே கூடவே இருந்து துணையாக இருக்கணும், எங்களை விட்டு ஒரு க்ஷணமும் நீங்கள் பிரியக்கூடாது, வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் எங்கள் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாலை நம்ம முழு மனசோட பிரார்த்தனை செய்யலாம். அதுக்கப்புறம் நம்ம வாழ் நமக்கு வந்து என்னென்ன கோரிக்கைகள் இருக்கும் இல்லையா, இது இது நடக்கணும், இந்த ஆண்டு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அம்பாள் கிட்ட சொல்லி முறையிட்டு அவங்கள மனசார வேண்டிக்கிட்டு கலசத்தை வந்து நாம் பிரதிஷ்டை செய்யணும். அதே போல் மாவிலைகள் ஐந்து மாவிலைகள் வச்சு பூரண தேங்காய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து பொட்டு மேலே இருக்கிற பொட்டு வந்து எடுக்கக்கூடாது, கலச தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நல்லா சந்தனம் குங்குமம் இட்டு மஞ்சள் இட்டு அழகாக அலங்காரம் பண்ணி கலசமும் வந்து மலர்களோட நமக்கு ரெடி ஆயிடுச்சு. காலையிலேயே வந்து கலசம் பிரதிஷ்டை பண்ணியாச்சு. கலசம் முடிச்சு பிரதிஷ்டை பண்ணதுக்கப்புறம் கலசத்துக்கு நாம் தீப தூப ஆராதனை காட்டி நிவேதனம் அப்படிங்கிறது சமர்ப்பிக்கணும். நான் இன்னைக்கு நிவேதனமாக அம்பாளுக்கு கொடுக்கறது கலசத்திற்காக வெற்றிலைப்பாக்கு வாழைப்பழம் இதுதான் வந்து வச்சு அம்பாளை வீட்டுக்குள்ளே வர வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் தான் அம்பாளுக்கு நான் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யணும். அம்பாளுக்கு இன்னைக்கு அபிஷேகமாக நான் வந்து ஒரு சில பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்ச மாதுளை அபிஷேகம் இன்னைக்கு செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வழக்கம் போல் பால், தயிர், சந்தனம், மஞ்சள், குங்குமம் ச இதெல்லாம் தான் வந்து அபிஷேக பொருட்களாக நான் பயன்படுத்தியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தஞ்சை கோவிலில் இருக்கிற வாராகி அம்மன் இனிப்பு அலங்காரத்தை வந்து பார்த்துட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். அது வந்து அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க முதல் நாள் அப்படிங்கிறதால இன்றைக்கி இனிப்பு அலங்காரத்தில் அம்பாள் காட்சி கொடுத்துருந்தாங்க. நம்ம வீட்டில் வந்து அபிஷேகத்துக்கு அம்பாள் ரெடி ஆயிட்டாங்க. நிறைய பேர் கேட்குறீங்க இந்த குட்டி அம்பாள் யார் அப்படின்னு சொல்லிட்டு. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், மேபி அதை ஸ்கிப் பண்ணுறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இவங்க வந்து பாலாம்பிகை, பால திரிபுர சுந்தரி, ரொம்ப குட்டியாக அழகாக க்யூட்டாக இருக்காங்கல்ல. இவங்க வந்து வாராகி அம்மனோடவே நான் வச்சுருப்பேன். ஸோ அவங்களுக்கும் வந்து சேர்த்து தான் எப்போ அபிஷேகம் வாராகி அம்மனுக்கு செஞ்சாலும் நான் அம்பாளுக்கு திரிபுர சுந்தரிக்கும் வந்து நான் அபிஷேகம் செய்வேன். ஸோ அதனால் அவங்களுக்கும் சேர்த்தே வந்து இன்றைக்கி அபிஷேகம் வந்து தயார்படுத்திட்டேன். நிறைய பேர் வந்து வாராகி அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது நாம் என்னென்ன மந்திரங்கள் சொல்லலாம் அப்படின்னு கேட்குறீங்க. ஏன்னா வாராகி அம்மன் மந்திரம் எங்களுக்கு சரியாக தெரியாது அப்படின்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அம்பாளுடைய மந்திரம் தெரியல அப்படின்னா வாராகி அம்மனுடைய பேரை மட்டுமே உச்சரிக்கிறது பெரிய அற்புதத்தை நிகழ்த்தக்கூடியது. இதில் நான் பன்னிரெண்டு திருநாமங்கள் வந்து நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த திருநாமங்களை உச்சரித்தும் நாம் வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் அம்பாளுடைய காயத்ரி மந்திரம் ரொம்ப எளிமையாக இருக்கும். அதையும் வந்து சொல்லி நாம் வழிபாடு செய்யலாம். அபிஷேகத்தின் பொழுது கட்டாயமாக எந்த இறை வழிபாட்டிலையுமே மந்திரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அபிஷேகம் செய்யும் போதே நம்ம மந்திர உச்சரிப்போடு தான் நம்ம செய்யணும். அதே போல் மணி ஓசை அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கணும். அந்த மணி ஓசை இல்லை அப்படின்னா நம்ம செய்யறதுக்கான பலன் கிடைக்காது அப்படிங்கிறது ஐதீகம். அதனால மணி ஓசை இருக்கிறது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். அப்புறம் வாராகி அம்மனுக்கு வந்து வஸ்திரம் சாத்துறது எப்படி வீடியோ கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ வந்து நான் இது கூட கொடுக்கல, நான் தனியாக கொடுக்குறேன். ஏன்னா ரொம்ப லென்த்தாக போகும். அதனால் சாரீ வியர் பண்ணுற வீடியோ மட்டும் நான் தனியாக கொடுக்குறேன். நான் வாராகி அம்மனுக்கு ஒரே மாதிரியெல்லாம் சாரீ கட்ட மாட்டேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு முறையும் எனக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி மாற்றி வியர் பண்ணிகிட்டே இருப்பேன். அம்பாளுக்கு ஒவ்வொரு மாதிரி நான் வந்து சாரீ கட்டி விடுவேன். அது வந்து நான் தனித்தனியாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வாராகி அம்மனுக்கு நான் எப்படி வஸ்திரம் சாத்தியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ரொம்ப நாளாக நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுகிட்டே இருந்தது வாராகி அம்மனுக்கு வஸ்திரம் சாத்துறது எப்படிக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் மற்ற பெண் தெய்வங்களுக்கும் கேட்டிருக்கீங்க. ம மீனாட்சி அம்மனுக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு, மாரியம்மனுக்கு இவங்களுக்கெல்லாம் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து தனித்தனி வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம அபிஷேகம் செஞ்சதுக்கப்புறம் நிவேதனம் படைப்போம் இல்லையா, அதை பற்றியும் கேட்டிருக்கீங்க. தினந்தோறுமே வந்து படையலிட்டு வழிபாடு செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு, அது உங்களுடைய சௌகரியம்ங்க. அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களால் முடியுது அப்படின்னா தினந்தோறும் அம்பாளுக்கு படையலிட்டு வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை ஆஃபீஸ் போகிற ஹஸ்பண்ட்க்கு ஒர்க் பண்ணணும், நம்ம வந்து சமைச்சு கொடுக்கணும், குழந்தைங்கள பார்த்துக்கணும், இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருக்கும் இல்லையா. அதனால நம்ம வந்து ரொம்ப எளிமையாக கூட படையல் வந்து கொடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பஞ்சமி அன்னைக்கும் அதே போல் கலசம் எடுக்கிறோம் இல்லையா, அந்த நாள்லேயும் வந்து படையல் கண்டிப்பாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, எங்களால் ஒன்பது நாளும் அம்பாளுக்கு வழிபாடு செய்ய முடியாது, ஆனால் எங்கள் வீட்டில் வந்து அம்பாளுடைய ஃபோட்டோ இருக்குது, அது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்களால் ஒன்பது நாளும் பூஜை பண்ண முடியல அப்படின்னா பஞ்சமியை மட்டும் தவற விடாதீங்க. பஞ்சமி திதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலேயும் இந்த ஆஷாட நவராத்திரி காலகட்டத்தில் வர இந்த பஞ்சமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது, ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாகவும் இருக்குது. அதனால் இந்த பஞ்சமியை ம தவற விடாதீங்க. இந்த பஞ்சமி திதியில் நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். ஒன்பது நாளும் வழிபாடு செய்ய முடியாதவங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் ஒன்பது நாளும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறவங்களுக்கு, விக்கிரக வழிபாடு செய்கிறவங்களுக்கு இதெல்லாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் வீடியோவாகவும் கொடுத்துருக்கேன், அது வந்து நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம அபிஷேகம் செய்யும் பொழுது தினந்தோறும் ஒரு வகையான அபிஷேகம் செய்யலாமாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதாவது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அபிஷேகம். இப்போ இன்னைக்கு பால் அபிஷேகம்னா அடுத்த நாள் தயிர், அடுத்த நாள் மாதுளை, அடுத்த நாள் தேன், அடுத்த நாள் எலுமிச்சை சாறு, இப்படி ஒவ்வொரு வகையான அபிஷேகம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தாராளமாக உங்களுடைய விருப்பம் அதுன்னா அப்படியே செய்யலாம். அம்பால நாம் எப்படி வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. அம்பாளுடைய வழிபாட்டில் நாம் எந்த அளவுக்கு ஒரு தூய்மை மனசோடு இருக்கோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அம்பாளுடைய அனுக்கிரகம் நமக்கு அது மூலமாக தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் தயக்கம் இல்லாமல் அப்படியும் செய்யலாம். அப்புறம் அம்பாளுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மலர்கள் அப்படிங்கிறது நாம் மாற்றிக்கலாம். இப்போது மல்லி, முல்லை, அதுக்கப்புறம் வந்து சாமந்தி, அரளிப்பூ, இந்த மாதிரி வகை வகையாக நம்ம வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்போது விக்கிரக வழிபாடெல்லாம் செய்கிறவங்க வந்து அம்பாளை ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசைலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து அலங்கார தோற்றத்தை வந்து மாற்றி மாற்றி அமைச்சிக்கலாம். நாம் வாராகி அம்மனுக்கு கொடுக்குற அந்த நிவேதனம் வந்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நீங்கள் எந்த வகையான நிவேதனம் செஞ்சு அம்பாளுக்கு படையலிட்டாலும் அதை நீங்கள் சாப்பிடுங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தாராளமாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்கறதால அம்பாலே சாப்பிட்ற ஒரு அனுக்கிரகமும் நமக்கு கிடைக்கும். அது வந்து ரொம்ப நல்லது. எப்பவுமே சாப்பாடு அப்படிங்கிறது இன்னொருத்தருக்கு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. அது நிவேதனமாக இருந்தாலும் சரி, சாப்பாடாக சாதாரண சாப்பாடாக இருந்தாலும் சரி, அது வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா கொடுத்துருங்க. கொடுக்கலாமா அப்படின்ட்டுலாம் கேட்காதீங்க. அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். கடவுளுக்கு கொடுக்குற அந்த பிரசாதத்தை வீட்டை சுற்றி இருக்கிறவங்களுக்கோ அல்லது மற்றவங்களுக்கோ வந்து கொடுக்குறது ரொம்ப நல்ல விஷயம். தாராளமாக கொடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வீணாக்கக்கூடாது. இறைவனுடைய பிரசாதத்தை வீணாக்குவது அப்படிங்கிறது மகா பாவம். அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அதனால் அந்த பிரசாதத்தை ஒன்று நீங்கள் சாப்பிடுங்க, அப்படி இல்லை அப்படின்னா மற்றவங்களுக்கு கொடுங்க. அது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து புதுசாக விக்கிரகம் வாங்கி வழிபாடு செய்கிறோங்க்கா, இந்த ஆஷாட நவராத்திரிக்காகவே நாங்கள் வந்து விக்கிரகம் வாங்கியிருக்கோம், எங்களுக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது ரொம்ப சந்தோஷம். விக்கிரக வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வாங்கியிருக்கீங்க. அதுவும் வந்து இந்த ஆஷாட நவராத்திரி காலத்தில் தான் வாங்கியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நானுமே வந்து போன வருஷம் ஆஷாட நவராத்திரியில் அதுவும் எனக்கு வந்து முதல் நாளே வந்து விக்கிரகம் கிடைக்கல. எனக்கு வந்து பஞ்சமிக்கு முன்னாடி நாள் தான் வந்து வந்திருந்துச்சு. அதனால பஞ்சமி அன்னைக்கு தான் சிலை வழிபாடு நான் செஞ்சுருப்பேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் உருவப்படம் வச்சு அதுக்கப்புறம் கலசம் நிறுத்தி நான் வழிபாடு செஞ்சுருப்பேன். லாஸ்ட் இயர் போஸ்ட் வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இந்த ஆஷாட நவராத்திரி காலத்தில் நம்ம வந்து விக்கிரகம் வாங்கி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். சிலை வழிபாடு பிடிக்கிறவங்களுக்கு அது வந்து தாராளமாக செய்யலாம். ஆனால் விக்கிரகம் வச்சு வழிபாடு செஞ்சால் கண்டிப்பாக அபிஷேகம் செய்யணும். அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பஞ்சமிக்கும் உங்களால் அடிக்கடி செய்ய முடியல அப்படின்னா கூட மாதந்தோறும் வருகின்ற தேய்பிறை வளர்ப்பிறை ரெண்டு பஞ்சமிக்கும் அம்பாளுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. அதே போல் தினந்தோறும் நிவேதனம் அப்படிங்கிறது கட்டாயம். ஏதாவது ஒரு கல்கண்டு கூட வச்சு நம்ம வழிபாடு செஞ்சிடலாம். தீபதூப ஆராதனை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா விக்கிரக வழிபாடு அப்படிங்கிறது நம்ம சாதாரணமாக உருவ வழிபாட்டிற்கு முற்றிலும் மாறுபட்டது. இப்போ நம்ம உருவப்படம் மட்டும் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம நினச்ச நேரத்துக்கு வந்து வழிபாடு செய்யலாம். நிவேதனமும் வந்து நம்ம எப்போ வழிபாடு செய்கிறோமோ அப்போ வந்து செஞ்சுக்கலாம். ஆனால் விக்கிரக வழிபாடு அப்படிங்கிறது அப்படி கிடையாது. தினந்தோறும் நிவேதனம் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கணும். அந்த விக்கிரகத்துக்கும் வந்து அடிக்கடி அபிஷேக வழிபாடு அப்படிங்கிறது இருக்கணும். அதனால அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஆனால் ரொம்ப சிறப்பான விஷயம் அம்பாளுடைய விக்கிரகம் வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாராகி அம்மனை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே வந்து நம்ம கூட பேசுகிற தெய்வம் வாராகி அம்மன். அதாவது நம்ம ஏதாவது ஒரு விஷயம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, யார்கிட்டையும் அதை வந்து சொல்ல தேவையில்லை, அம்பாள் கிட்ட போய் சொன்னால் போதும், அவள் வந்து நேரடியாக நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு பதில் யார் மூலமாவது வச்சுருப்பா. ரொம்ப கஷ்டமாக இருந்தால் கூட அவகிட்ட சொல்லிட்டு வந்தால் போதும், யார் மூலமாவது அதுக்கான உபாயத்தை வந்து காட்டிட்டு வா. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தெய்வம். நான் அப்படிதான், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அம்பாள் கிட்ட போய் பூஜை அறையில் நின்று கொஞ்ச நேரம் அந்த பிரச்சனையை பற்றி சொல்லுவேன். எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்துடுவேன். அது பார்த்தீங்கன்னா உடனே கொஞ்ச நேரத்திலேயே அதுக்கான தீர்வையும் அவள் கொடுப்பா. யாருக்கெல்லாம் வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சு இந்த மாதிரி மிராக்கள் வந்து நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாராகி அம்மன் அப்படிங்கிறதே வந்து அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியவள், பேசுகிற தெய்வம். கலியுகத்தில் நம்ம கூட பேசும் தெய்வம் வாராகி அம்மன். அதனால எனக்கு வந்து ரொம்ப இஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் தான். இன்னைக்கு வாராகி அம்மனுடைய வழிபாடு ஆஷாட நவராத்திரியை ஒட்டி முதல் நாள் ரொம்ப சிறப்பாக வந்து வழிபாடு முடிஞ்சது. அதே போல் மாலை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம காலையில் செஞ்சுட்டு அபிஷேகம் பண்ணிட்டு விட்டுறக்கூடாது. மாலை வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏன்னா இது நவராத்திரி காலகட்டம் அப்படிங்கிறதால அம்பாள் இரவு நேரங்களிலே அதிக சக்தி படைத்தவளாக இருப்பாள். அதனால மாலை நேரத்திலும் ஏதேனும் ஒரு வழி நிவேதனம் வச்சு வழிபாடு செய்யணும். இரண்டு வேளையும் வழிபாடு செய்ய முடியாதவங்க மாலை நேரத்தில் மட்டுமாவது வழிபாடு செய்யணும். அம்பாளுக்கு உகந்த நேரம் மாலை நேரம் அப்படிங்கிறதால. ஒர்க்கிங் உமன்ஸ்லாம் இருக்கீங்க அப்படின்னா உங்க உங்களுடைய டைமிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பூஜை பண்ணிக்கோங்க. ஆனால் ஒரு தடவை இப்போ இன்னைக்கு என்ன நேரத்துக்கு பூஜை பண்ணுறோமோ அதே நேரத்துக்கு அடுத்த நாளும் பூஜை பண்ணணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ஆஷாட நவராத்திரி பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. Bye.